தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். திருப்பாடல்கள் அதிகாரம் 84, இறை திருவசனம் 4. படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனின் மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளுமே உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. படைகளின் ஆண்டவரே, எம் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோபின் கடவுளே, எமக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய ஆண்டவரே, எங்களை கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். அன்பின் பரலோக தந்தையும் இறைவா, உம்மை ஆராதித்து துதித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த நேர பொழுதுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு இறைவனே, இதோ எங்களுடைய இந்த நாளிலே எங்களுடைய திரு அவையானது இயேசு மரியா யோசேப்பின் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற வேளையிலே அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உமது திரு குடும்பத்தை போல எங்கள் குடும்பம் ஒவ்வொன்றும் ஆண்டவரை இணைந்து ஆவியானவரால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு குடும்பமாக மாற்றப்படும்படி விண்ணப்பிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்தலும், ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கின்ற தேவைகளை நீர் கண்ணோக்கி பார்த்தருளும். ஒவ்வொருவர் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகள் அப்பா தூய ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ இந்த வேலையில ராஜா அப்பா, குடும்பத்தில் இருக்கிற எல்லா சண்டை சச்சரவுகளை நீங்க அகற்றுங்கப்பா. எல்லா குடும்பங்களையும் ஒன்றிணைத்தருளும் அப்பா. பிளவுகளை நீங்க அகற்றுங்கப்பா. இதோ இந்த நாளிலே ஒப்பு கொடுக்கிற ராஜா, எல்லா தீமையின் ஆவிகளையும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களின் இருந்தும் நீர் அகற்றியருளும் அப்பா. நீரே ஒவ்வொரு குடும்பங்களுக்கு தாயாக, தந்தையாக, தலைவனாக இருந்து வழி நடத்தியருளும் ராஜா. அப்பா இயேசுவே, உம்மோடு நாங்க இருக்கும் பொழுது எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை ஆண்டவர். நீர் எங்களுக்கு துணை நிற்கும் பொழுது யாரும் எங்களுக்கு எதிராக நிற்க முடியாது ராஜா. அப்பா, நீர் எங்கள் ஒவ்வொருவரும் விலையேற பெற்ற மக்களாக மதிக்கின்றீர், ஆசீர்வதிக்கின்றீர், வழி நடத்துகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்தில் உமது கரங்களில் எல்லாவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லார் மீதும் மனம் இறங்கி ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நாளில ஆண்டவரே நீ செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்கின்றோம். இதோ கடைசி ஆண்டவரே ஞாயிறு, இந்த வருடத்தின் கடைசி ஞாயிறுல இருக்கிற ஆண்டவரே அப்பா இயேசுவே, எங்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. அப்பா, எங்களை ஆசீர்வதிக்கின்ற கர்த்தர் நீங்க ராஜா. அப்பா, இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளிலும் அற்புதமாக அதிசயமாக எங்களை வழி நடத்தின எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. அப்பா, உமது திருப்பாதத்திலே நாங்கள் சரணடைகின்றோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வாரம் முழுவதும் நீங்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. இயேசுவே, இதோ பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வியாதியுற்று இருக்கிற பிள்ளைகளுக்கு குணத்தை தந்தருளும் ஆண்டவரே. அப்பா, குணமளித்தருளும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் நோய்களை அகற்றியருளும் ஆண்டவரே. அவர்கள் துன்பங்களை அகற்றியருளும் ஆண்டவரே. அப்பா இயேசுவே, அப்பா உடல் பலவீனமா இருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. அப்பா, கை கால்களை நீர் ஆண்டவரே தேற்றியருளும் ராஜா. ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இயேசுவே, இதோ இந்த நேரத்துல படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்லதொரு ஞானத்தை தந்துள்ளோம் ஆண்டவரே. அப்பா, இளையோர்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை தந்துள்ளோம் ஆண்டவரே. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்துள்ளோம் ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தில் இருக்கிற தடைகளை அகற்றும் அப்பா. இயேசுவே, இதோ திருமணம் ஆகாம காத்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நல்லதொரு வரனை ஏற்படுத்தி தந்துள்ளோம் அப்பா. இயேசுவே, உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்கள் மன வருத்தத்தை அகற்றும் ஆண்டவரே. அப்பா, எல்லா தடைகளையும் நீங்க அகற்றுங்க ஆண்டவரே. வயது சென்று கொண்டே இருக்கின்ற கவலையில இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளின் கவலைகளை நீங்க அகற்றும் ராஜா. அப்பா இயேசுவே, இதோ குடும்பத்துல இருக்கிற அப்பா இந்த தடைகளாகிய ஆண்டவரே, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிற பிள்ளைகளை நீ ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் குடும்பத்துல இருக்க எல்லா தடைகளையும் பாவங்களையும் நீங்க அகற்றுங்கப்பா. அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீர் கொடுக்கின்றது கனியானது தங்க நீர் கிருபை செய்தலும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா, நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே ரட்சகர், நீர் ஒருவரே மீட்பர். உம்மால் மாத்திரமே எங்களுடைய கவலைகளை அகற்ற முடியும் அப்பா. இயேசுவே, இதோ இந்த நேரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா, இதோ இந்த நேரத்துல குருத்துவ பணிக்காக அழைக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கிற அவர்களை ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் அழைத்த அழைப்புக்கு ஏற்ப வாழ நீர் கிருபை செய்தலும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் தலைவராக நல்லாயனாக இருந்து வழி நடத்திடலும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நீதானே. தொடர்ந்து எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்னையே, ஆரோக்கிய அன்னையே, அடைக்கல தாயே, அருள்மிக பெற்ற மரியே நீர் வாழ்க. எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்காகவும் நீரே இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரை செய்து எங்கள் தேவைகளை பெற்று தந்திரல வேண்டும் என்று உம்மிடம் விண்ணப்பிக்கின்றோம் தாயே. அருள் நிறைந்த மரியே நீர் வாழ்க. ஆரோக்கிய அன்னையே, அருள்மிக பெற்ற மரியே நீர் வாழ்க. அனைத்தையுமே இனிய நாமத்தை சொல்லி தந்தை நம் அன்னையின் பரிந்துரையோடு பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை விளைவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்று கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அன்பு மக்கள் அனைவரையும் ஆண்டவர் தாமே இந்த நாளில் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அனைவரும் திருக்குடும்ப பெருவிழாவை இயேசுவின் பிரசன்னத்தில் செலவிட்டு அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்வோம். இந்த கடன் திருநாட்களில் ஆண்டவருக்காக இந்த நாளை அர்ப்பணிப்போம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆமென்.